Oh, all of the glory belongs to you.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மருத்துவமனையில் பிறந்து சில நாட்களே ஆன பச்சிளம் குழந்தை ஒன்று தன்னுடைய தாயார் தேவனை ஆராதித்து கிறிஸ்தவ பாடல் ஒன்றை பாடிய போது அதை கேட்டு அந்த குழந்தை தன்னுடைய இரு கைகளையும் உயர்த்தி தேவனை ஆராதிப்பது போன்று இருக்கும் ஒரு காட்சி தற்போது இணையதளத்தில் வெளியாகி அனைவரையும் ஆச்சரியத்திற்குள்ளாக்கியுள்ளது. இந்த காட்சி அனைவரையும் பிரமிப்படைய வைத்துள்ளது. கிறிஸ்தவ பாடலை தனது தாயார் பாடியவுடன் இந்த குழந்தை தன் இரு கரங்களையும் உயர்த்தி இறைவனை ஆராதிப்பது போன்று செய்கை செய்துள்ளது. இந்த பச்சிளம் குழந்தை தன் கைகளை உயர்த்தி இருக்கும் வீடியோ தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. இந்த வீடியோ தற்போது பலராலும் ஷேர் செய்யப்பட்டு வருகிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நீங்களும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் ஷேர் செய்து எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.